வணக்கம், நான் உங்கள் anbilaval. இன்னைக்கு 1/2 kg brownie order தாங்க வந்துருந்துச்சு. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டர், உங்கள் ப்ரௌனி டேஸ்ட்டை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எனக்கு 1/2 kg கொரியர்லையாச்சும் அனுப்பி விட்ருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே சிஸ்டர், என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே டார்க் சாக்லேட் ப்ரௌனி செஞ்சு தாங்க, 2 பீஸ் நட்ஸ் ப்ரௌனியும் செஞ்சு தாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. எப்போ செஞ்சாலுமே ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா வர மாதிரி தாங்க செய்வேன். ஏன்னா எங்கள் மீனும் சரியான ப்ரௌனி அடிட்டுங்க. ப்ரௌனி செஞ்சிட்டு இருக்கும்போதே ஓடிச்சிக்கு முன்னாடி இருந்து நகரவே இல்லைங்க. அம்மா இது நமக்கா இல்லை கஸ்டமருக்காம்மா, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கஸ்டமருக்கு தான்டா, உனக்கு ஒரு பீஸ் கண்டிப்பாக தரேன் அப்படின்னு சொன்னேன்னு தான் புள்ள அமைதியாக ஆச்சுங்க. மேலே நல்ல கிரிங்கிள் டாப்போட ப்ரௌனி ரெடி ஆகி வந்துருச்சுங்க. பீசஸ் போடும்போதே அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சுங்க, எப்போ சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ப்ரௌனிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கங்க. அந்த சிஸ்டருக்குமே நீட்டாக கொரியர் பண்ணி அனுப்பியாச்சுங்க. மீண்டும் அன்பில் இணைவோம்.